Welcome to TNPSC maths. நான் உங்கள் jeyapal.
So இப்போ நம்மளுடைய 2025 group 2 பேட்சில், group 2 group 2A பேட்சில் ஸோ மேக்ஸ் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ட்ரைனிங் போயிட்டு இருக்கு, ப்ராக்டிஸ் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கு முக்கியமாக நம்ம மெயினான சோர்ஸ் என்ன எடுத்துக்கிறோம், TNPSC old கொஸ்டின்ல பேசிக்ஸ்ல இருந்து என்னென்ன டிஃப்ரெண்ட்டான மாடல்ஸ் கேட்குறாங்களோ அது எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் ஸ்கூல் புக்கில் இருக்க சம்ஸும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுவே நிறைய சம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் ஃபீட்பேக்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இது பத்தாது. ஓகே, இன்னும் காம்படிஷன் நம்மளுக்கு அதிகமாகிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு கொஸ்டினும் டஃப் ஆகிட்டே இருக்கு. நம்ம கொஸ்டின் டஃபாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறத விட நம்ம எந்த அளவுக்கு இன்னும் நம்ம தயாராகணும், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் இந்த நம்மளோட பேட்சுக்கு இந்த TNPSC old question school book சம்ஸோட நான் முடிச்சிட மாட்டேன். அதை விட இன்னும் ரொம்ப முக்கியமாக எல்லா எக்ஸாமுக்குமே யூஸ் ஆகுற முக்கியமான ஒரு புக்காக நம்ம RS Agarwal, so quantitative ஆப்டிடியூடுக்கு RS Agarwal இந்த புக்கும் நான் என்னென்ன டாபிக் நம்மளுக்கு வருதோ அதை நான் இதில் முக்கியமான சம்ஸ் பயன்ப TNPSC old question, அதுக்கு அடுத்தது ஸ்கூல் புக் சம்ஸ், இதெல்லாம் நம்ம நிறைய மாடல் கற்றுருப்போம். அதை தாண்டி இன்னும் என்ன டிஃப்ரெண்ட்டான சம்ஸு, இன்னும் என்ன என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் யோசிக்க வைக்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கோ அதையும் ஒரு 5 கொஸ்டினோ ஒரு 10 கொஸ்டினோ இந்த மாதிரி நான் இடையில இடையில நான் நம்மளோட RS Agarwal புக்கில் இருந்தும் நான் கொஸ்டின் நான் கொடுப்பேன். இதுவும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஒரு பேட்சில் நீங்கள் எல்லா விஷயத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. எல்லா குரூப் 2லேருந்து குரூப் 1 எக்ஸாம் எல்லாத்துக்குமே நீங்கள் ரெடி ஆயிருவீங்க. ஆர்ஆர்பியா இருக்கட்டும், ஏன்னா ரயில்வேவும் கேட்டிருந்தாங்க, நிறைய ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தாங்க. ஆர்ஆர்பியா இருக்கட்டும், எஸ்எஸ்சியா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நீங்கள் ரெடி ஆயிருவீங்க. அதே போல் குரூப் 2 மெயின்ஸ்க்கும் யூஸ் ஆகும் மாதிரி ரீசனிங் டாப்பிக்கும் நம்ம இதே RS அகர்வாலோட ரீசனிங் புக்கு, இந்த ரெண்டையுமே நம்ம முக்கியமான சோர்ஸாக வச்சு நம்ம இதை ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ரீசனிங் கான்செப்டுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ப்ரிலிம்ஸில் இருக்கக்கூடிய ரீசனிங் டாப்பிக்கு நம்ம TNPSC old question இருக்கிறதே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அதை தாண்டி நம்மளுக்கு மெயின்ஸ்க்கு ப்ராக்டிஸ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த புக்கு தான் வந்தாகணும். ஸோ இதுக்குரியதும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் நான் கொடுப்பேன். ஸோ எந்த அளவுக்கு உங்களை நான் ட்ரெயின் பண்ணி நீங்கள் முழுமையாக மேக்ஸில் 100% ரெடி ஆகணும் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக நான் எஃபோர்ட் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். என்னென்ன சம்ஸ்லாம் இருக்குது, அது நம்ம என்ன டிஃப்ரெண்ட்டானது இருக்குது, இப்போ ஸ்டார்டிங்கில் என்ன கொடுக்கலாம், என்ன போக போக என்ன மாதிரி நம்ம கொடுக்கலாம், இது எல்லா விஷயத்தையுமே நான் ப்ராப்பராக உண்மையாக நோட் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோட வீடியோஸை நீங்கள் முழுமையாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் மேக்ஸில் எவ்வளவு டஃப்பான கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியாக நீங்கள் அதுக்கு ரெடி ஆயிருவீங்க. ஸோ அந்த கான்ஃபிடென்ட் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். ஸோ தொடர்ந்து நம்மளோட பேட்சில் இருக்க ஸ்டூடெண்ட், முக்கியமாக நான் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு தான் நான் ஒரு ரெக்வஸ்டாக சொல்கிறேன். நம்மளோட நீங்கள் உங்கள் ஃபீஸு நீங்கள் இங்கே எனக்கிட்ட நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்னை பயன்படுத்தணும். என்னோட வீடியோஸை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் முழுமையாக பயன்படுத்தணும். என்ன மாதிரி சம்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கொஞ்சம் டஃப்பாக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் ஓப்பனாக நீங்கள் சொல்லி அதை நீங்கள் ட்ரெயின் நீங்கள் அதை டவுட்டை கிளியர் பண்ணிக்கணும். அதே போல் நீங்கள் கேட்குற டவுட்டை நான் கண்டிப்பாக நீங்கள் என்னோட வீடியோஸை முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வீடியோவில் நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணியிருப்பேன். ஸோ அதையும் நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, வீடியோ நீங்கள் நல்லபடியாக முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டவுட்டுன்னு கேட்டீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அது சரியாக வீடியோ பயன்படுத்தாமல் நீங்கள் டவுட்டுன்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல நான் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு மறுபடியும் மறுபடியும் அதே சமயம் அந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அது உங்களுக்குமே அந்த இடத்துல கொஞ்சம் டைம் லேட்டாக இருந்தாலும் உங்களுக்குமே கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ நம்ம அடுத்த டார்கெட் இதுல இருந்தும் நான் கிளாஸ் நான் கொடுப்பேன், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நம்மளோட பேட்ச் நீங்கள் மேக்ஸுக்கு என்ன நம்பி வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் 100% ரெடியாகிற அளவுக்கு நான் ப்ராக்டிஸ் கொடுத்துருவேன். தொடர்ந்து நம்மளோட பேட்சில் நம்பிக்கையாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் தான் உங்களை முன்னேற்றும். ப்ராப்பராக நோட்ஸ் எடுங்க. உங்களுக்கு என்ன சம் புதுசாக ஒரு மாடலுக்கு ஒரு கொஸ்டினாக கூட அட்லீஸ்ட் நீங்கள் நோட் பண்ணி வைங்க. அந்த நோட்ஸ் உங்களை காப்பாற்றும். லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடாலஜியை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ப்ராக்டிஸ், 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 இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்தடுத்து வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.